மக்கள் அனைவருக்குமே வணக்கம். இது உங்கள் ஜோதிலட்சுமி நாடார் திருமண தகவல் மையத்தின் சென்னை இருப்பிடமாக கொண்ட மணமகன்களின் வரன்களுக்கான பதிவு. மணமகன் பெயர் பார்த்திபன். பிறந்த தேதி 9/12/1991. கல்வி தகுதி பிகாம். தொழில் கலெக்ஷன். மாத வருமானம் 30,000. நட்சத்திரம் பூராடம், ராசி தனுஷு. இருப்பிடம் சென்னை. மணமகன் பெயர் கணேஷ். பிறந்த தேதி 28/1/1991. கல்வி தகுதி BE MBA. தொழில் அக்கவுண்ட் மேனேஜர். மாத வருமானம் 50,000. இருப்பிடம் ஆலத்தூர், சென்னை. நட்சத்திரம் திருவாதிரை, ராசி மிதுனம். மணமகன் பெயர் விஜய் கணேஷ். பிறந்த தேதி 5/1/1991. கல்வி தகுதி பிகாம். தொழில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். மாத வருமானம் 4 லட்சம். இருப்பிடம் வடபழனி. நட்சத்திரம் பூரம், ராசி சிம்மம். மணமகன் பெயர் பி ராகுல். பிறந்த தேதி 30/8/1991. கல்வி தகுதி பிகாம் MBA. தொழில் அக்கவுண்டன்ட். மாத வருமானம் 32,000. நட்சத்திரம் அஸ்வினி, ராசி மேஷம். இருப்பிடம் சென்னை. மணமகன் பெயர் பாலசுப்ரமணியம். பிறந்த தேதி 11/2/1991. கல்வி தகுதி BE. தொழில் இன்ஃபோசிஸ் கம்பெனி. மாத வருமானம் 65,000. நட்சத்திரம் பூராடம், ராசி தனுஷு. இருப்பிடம் ஆதம்பாக்கம். மணமகன் பெயர் சுரேஷ். பிறந்த தேதி 10/1/1991. கல்வி தகுதி BSc. தொழில் பிரைவேட் கம்பெனி. மாத வருமானம் 20,000. நட்சத்திரம் விசாகம், ராசி துலாம். இருப்பிடம் மாம்பலம், சென்னை. மணமகன் பெயர் நிர்மல்குமார். பிறந்த தேதி 3/12/1991. கல்வி தகுதி DAE. தொழில் பிசினஸ். மாத வருமானம் 60,000. நட்சத்திரம் சுவாதி, ராசி துலாம். இருப்பிடம் சென்னை பனையூர். மணமகன் பெயர் எம் பிரசாந்த். பிறந்த தேதி 24/12/1991. கல்வி தகுதி BE. தொழில் சாஃப்ட்வேர் இ பப்ளிகேஷன். மாத வருமானம் 25,000. நட்சத்திரம் ஆயில்யம், ராசி கடகம். இருப்பிடம் அயனாவரம், சென்னை. மணமகன் பெயர் தங்கவேல். பிறந்த தேதி 3/7/1991. கல்வி தகுதி BE. தொழில் காக்னிசன்ட். மாத வருமானம் 50,000. நட்சத்திரம் புரட்டாசி, ராசி கும்பம். இருப்பிடம் போரூர், சென்னை. மணமகன் பெயர் நவீன். பிறந்த தேதி 12/6/1991. கல்வி தகுதி MSc. தொழில் சாஃப்ட்வேர் கன்சல்டன்ட். மாத வருமானம் 1,50,000. நட்சத்திரம் மிருகசீரிசம், ராசி ரிஷபம். இருப்பிடம் கொரட்டூர், சென்னை. மணமகன் பெயர் பார்த்திபன். பிறந்த தேதி 9/12/1991. கல்வி தகுதி பிகாம். மாத வருமானம் 30,000. தொழில் கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட். இருப்பிடம் சென்னை. ராசி தனுசு, நட்சத்திரம் பூராடம். மணமகன் பெயர் கணேஷ். பிறந்த தேதி 28/1/1991. கல்வி தகுதி BE MBA. தொழில் அக்கவுண்ட் மேனேஜர். மாத வருமானம் 50,000. இருப்பிடம் ஆலந்தூர், சென்னை. நட்சத்திரம் திருவாதிரை, ராசி மிதுனம். மணமகன் பெயர் விஜய் கணேஷ். பிறந்த தேதி 5/1/1991. கல்வி தகுதி பிகாம். தொழில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். மாத வருமானம் 4 லட்சம். இருப்பிடம் வடபழனி. நட்சத்திரம் பூரம், ராசி சிம்மம். மணமகன் பெயர் பி ராகுல். பிறந்த தேதி 30/8/1991. கல்வி தகுதி பிகாம் MBA. தொழில் அக்கவுண்டன்ட். மாத வருமானம் 32,000. இருப்பிடம் சென்னை. நட்சத்திரம் அஸ்வினி, ராசி மேஷம். மணமகன் பெயர் பாலசுப்ரமணியம். பிறந்த தேதி 11/2/1991. கல்வி தகுதி BE. தொழில் இன்ஃபோசிஸ் கம்பெனி. மாத வருமானம் 65,000. இருப்பிடம் ஆதம்பாக்கம், சென்னை. நட்சத்திரம் பூராடம், ராசி தனுஷு. மேலும் இந்த வரன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஜோதிலட்சுமி நாடார் திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.